Hi friends, welcome back to my channel Mani's Time. Friends, வியாழக்கிழமை அன்னைக்கு எடுத்த விலாக் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். காலையில் வெளியில் வந்து பார்க்கும்போது அழகாக இருந்தது செம்பருத்தி பூ. அதை பறிச்சாச்சு. டீ போட்டு தான் குடிக்கணும், அதை வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ் வேணுமா எங்களுக்கு, டிஃபனுக்கும் வேணும், லன்ச் பாக்ஸுக்கும் வேணும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி காலையில் சாப்பாடே வச்சு கொடுத்துட்டேன். ஃப்ரைட் ரைஸே சாப்பிட்டாங்க. பேக் பண்ணி ஸ்கூலுக்கும் அனுப்பியாச்சு. செம்பருத்தி பூ டீ போட்டுட்டு அதில் லெமன் மட்டும் புழிஞ்சு விட்டால் கலர் சூப்பராக வரும். அதை குடித்தாச்சு. ஸ்கின்னுக்கெலாம் ரொம்ப நல்லது. என் பொண்ணு எனக்கு கேவலப்படுத்திட்டா, என்னம்மா ஃப்ரைட் ரைஸில் போய் லெமன் சாரி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா, எனக்கு தான் இது தெரியாதுன்னு சொன்னேன்ல, அப்புறம் செய்ய சொல்லிகிட்டே இருக்கிற அப்படின்னா, பரவாயில்லம்மா டேஸ்ட் நல்லா தான் இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டா. அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா அப்படின்னு வீடியோ சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஃப்ரைட் ரைஸுக்கு உருளைக்கிழங்கு மசாலாவா அப்படின்னு வேறு லுக்கு விட்டா. எல்லாம் நல்லா தான் இருக்கும், கொடுக்குறத சாப்பிட்டோம் அப்படின்னு சரின்ட்டு ஓகே சொல்லிட்டா. வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், எழுபத்தாறு இரநூறு. நம்ம சாப்பிட்டதோட பின்விளைவு தான் இதெல்லாம், கடந்து தான் போயாகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு மனசை தேற்றிக்கிட்டேன். லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. ஃப்ரைட் ரைஸு, உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா, ஸ்நாக்ஸுக்கு மாதுளை பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. கூட்டிகிட்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ரிலாக்ஸான டைமே. போகும்போதே சக்கரவள்ளி கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு போயிட்டேன், வந்தோடனே சாப்பிட்லான்னு. இப்போலாம் நேரமே வேலையை முடிச்சுட்டு இந்த எம்ப்ராய்டிங் கிளாஸ்னு ஒன்று போகிறேன் பாருங்கள், அதுக்கு கிளம்பி போயிடுறேன். பதினோரு மணினா வேலை நான் ருசாக அனைத்து வேலைகளும் முடிஞ்சிடுது. நானும் ஃப்ரீயாக கிளம்பிடுறேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு, வீடு க்ளீனிங் வேலை இருக்குது. முன்னேற்பாடாக எல்லா வேலையும் செஞ்சால் தான் வெள்ளிக்கிழமை காலையில் நிம்மதியாக சாமி கும்பிட முடியும் அப்படின்ட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். பசங்களுக்கு மட்டும்தான் லன்ச்சு, நமக்கு லன்ச் கிடையாது. அதனால் கிச்சனில் அதிக வேலை இல்லை. சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டை சாப்பிட்டு நான் கிச்சன் க்ளீன் பண்ணுற வேலைக்கு போயாச்சு. டயத்தை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். என் தங்கச்சிக்கு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு கொடுத்தேன். நான் தான் பார்த்துட்டு போய் குண்டாக எது இருக்கோ அதுதான் நான் சாப்பிடுவேன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். எதையோ சாப்பிடுன்னு சொல்லிவிட்டு நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். சமையல் மேடையெல்லாம் தேய்ச்சி கழுவி வீடெல்லாம் மாப் போட்டு விட்டுட்டு பார்த்தா சூப்பராக இருக்குது. என்றைக்கு க்ளீன் பண்ணி விட்றோமோ அன்றைக்கி மட்டும்தான் நல்லாயிருக்கும். மற்ற நாள்லாம் அப்படியே மறுபடியும் தலைகீழாக மாறிடும். துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், வந்து தான் மடிக்கணும். இப்போ வந்து மணி பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணி ஆகுது. எங்கள் வாட்சில் பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டு. ரொம்ப அவசரமாக கிளம்ப வேணாம்னு சொல்லிவிட்டு பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். ஆனால் அந்த டயத்துக்கு கிளம்ப மாட்டோம். நம்ம தான் பத்து நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம்ல அப்படின்னு சொல்லி நிதானமாக தான் கிளம்புவோம். பன்னெண்டு மணிக்கெலாம் எம்ப்ராய்டிங் கிளாஸ் கிளம்பிட்டேன். அங்கே போய் பூ வரைஞ்சிட்டு போனதில் இந்த இலை மட்டும்தான் போட்டேன். இன்றைக்கி இந்த இலை மட்டும் போட்டு பார்த்தா தான் வேலை. அதுக்கப்புறம் நான் போயிட்டு வரேன்ட்டு வந்துட்டேன். இப்போ தானே ஸ்டார்டிங் பழகிட்டுருக்கேன், அதனால் ரொம்ப எம்ப்ராய்டிங் பண்ண முடியல. அதுவும் சாதாரண ஊசியில் தான் எம்ப்ராய்டிங் போட்டு பழக்கி விட்டாங்க. ஒரு ஆறு ஸ்டிச்சு தான். அதுக்கப்புறமெல்லாம் துணி தைக்கிறதுக்கு சொல்லி தருவாங்க.
வந்ததுக்கப்புறம் என்னோடய லஞ்ச் பார்த்திங்கன்னா ரெட் பனானா ஸ்மூத்தி சூப்பராக இருக்கும். செவ்வாழைப்பழம் ஒன்று, பால் கொஞ்சம், தண்ணி கொஞ்சம், ஆளி விதை, அத்திப்பழம் காஞ்சது ஊற வச்சு அரைச்சோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். நான் வந்து காஞ்சது அப்படியே எடுத்துட்டேன். கிஸ்மிஸ்ஸு, சூரியகாந்தி விதை, ச வாட்டர்மெலன் சீடு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு சப்ஜா சீடு ஊற வச்சுருந்தேன், அதோடு சேர்த்து குடித்தாச்சு. ரெண்டு டம்ளர் குடித்தேன். வயிறு ஃபுல்லாக இருந்தது, அப்படியே மிதக்கமாக இருந்தது. ஏன்டா இப்படி அப்படி ஆப்பிளும் சேர்த்துருக்கேன்னு நினைக்கிறேன், மறந்துட்டேன். ஏன்டா இப்படி இவ்வளோ குடிச்சிட்டோமே அப்படின்னு தோணுச்சு. இப்படியே உட்காந்துருந்தா வேலையாகாது. நம்ம குடிச்சிட்டு இன்றைக்கி விளக்கு தேய்க்கிற வேலை இருக்குது. ஈவினிங் டைம் தேய்ச்சோம்னாலும் நமக்கு சோம்பேறி ஆயிரும். அதனால் இப்போவே போய் விளக்கு தேய்ச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு குடித்தாச்சு. அங்கனையே அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் பக்கமாக குடிச்சிட்டு எந்திரிச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் தான் டேபிளில் இன்னொரு டம்ளர் குடித்தேன். செம டேஸ்ட்டாக இருக்கும். வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். கெயின் பண்ணோம்னா சாப்பிட்டு குடிங்க, லாஸ் பண்ணோம்னா சாப்பாடாகவே குடிங்க. இதுதான் ஒரு நேர சாப்பாடு. சாப்பிட்டு முடிச்சுட்டு பூஜை செல்ஃபில் போய் காஞ்ச பூவெல்லாம் எடுத்துகிட்டு எண்ணெயெல்லாம் வேறு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு தேய்ச்சி கழுவி மஞ்சள் குங்குமம்லாம் சூப்பராக வச்சுட்டு பூஜை செல்ஃபையும் ஈர துணி வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு தட்டுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு அதில் பச்சரிசி நிரப்பி விளக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். காலையில் பூ வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றதோட நிறுத்திக்கணும் அப்படின்ட்டு அனைத்து வேலையும் முடித்து வச்சாச்சு. இப்படி தான் என் ரெடி பண்ணால் தான் மறுநாள் காலையில் என்னோட என்னால் நிம்மதியாக சாமி கும்பிட முடியும். இல்லாட்டி காலையில் எழுந்திரிச்சி அவசர அவசரமாக செய்ய முடியாது. அப்போனா ஈவினிங் டைம் ஆயிரும் அந்த மாதிரி செஞ்சால் சாமி கும்பிட்றதுக்கு. அதனால் முன்னேற்பாடாக முதல் நாளே தேர்ஸ்டே க்ளீனிங் வேலையெல்லாம் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். ஈவினிங் டைம் எல்லோரும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு வேணுமான்னு கேட்டாங்க. வேணான்னு சொல்லிவிட்டு நான் பச்சை பயிறு முளை கட்டினதும் மாதுளம்பழமும் எடுத்து வச்சு சாப்பிட்டேன். நீங்களாம் அதை சாப்பிடுங்க, நான் இதை சாப்பிட்றேன் அப்படின்ட்டு சாப்பிட்டு பசங்களை கொண்டு போய் டியூஷனில் விட்டு நானும் என் தங்கச்சியும் பார்க்குக்கு வாக்கிங் போயிட்டோம். அதிகபட்சம் ஒரு நாலாயிரம் ஸ்டெப்பு தான் நடந்திருப்பேன், அதுக்கு மேலே இல்லை. ஷார்ட்ஸ் வீடியோவில் வாக்கிங் ஸ்டெப்பை ஆட் பண்ணிடுவேன். இது பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில் ஷேர் பண்ணுறதில்ல, அது டெலீட் பண்ணிடுறேன்னா இல்லை எதுன்னு செக் பண்ணி போடுறதுக்கு முடியல. அதிகபட்சம் இவ்வளோ தான் வாக்கிங் நடக்க முடிஞ்சதும் நடந்துட்டு வந்துடுவோம். ஆனாலும் ஒரு அரை மணி நேரம் எப்படியாவது நடந்துட்டு வந்துடுவேன். அப்போனா தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், ரிலாக்ஸாகவும் இருக்கும். வெயிட்டு குறையுதோ குறையலோ அது அடுத்த பட்சம். நான் பார்க்கில் போய் வாக்கிங் நடக்கணும், அப்படி இல்லைன்னா வீட்டு முன்னாடியே கொஞ்சம் நேரமாவது வாக்கிங் நடக்கணுன்ட்டு நடந்துடுவேன்.
இப்படி தான் போகும் டெய்லியும். அதிகபட்சம் ஒரே ரொட்டீன் தான். மாற்றுக்கட்டில் இப்படியே தான் போகும். வாக்கிங் போகலைனாலும் கஷ்டமாக இருக்கும், போனாலும் கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உக்காந்து உக்காந்து எந்திரிச்சு நடந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்துட்டு தண்ணி குடித்தாச்சு. எப்படியும் இன்றைக்கி ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்ரு தான் குடிச்சிருப்பேன். அதுக்கு மேலே குடிக்க முடியல. நல்லா சாப்பிடணும், நல்லா ஹெல்த்தியானதை சாப்பிட்ணும், நல்லா தண்ணி குடிக்கணும், நல்லா தூங்கணும். அப்படி இருந்தாலே போதும். பசி ஆயிடுச்சு. பசி ஆயிடுச்சு, வேறு எதையாவது எடுத்து சாப்பிட்ருவேன்ட்டு நான் ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்து சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பசங்களாம் வந்தாங்க. தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். தேங்காய் சட்னி தான் அன்றைக்கி வந்து அரைச்சிருந்தேன். தேங்காய் சட்னி தோசை வச்சு கொடுத்துட்டு நானும் கருப்பு கவுனி தோசை தேங்காய் சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாத்திரம் எல்லாத்தையும் நீட்டாக தேய்ச்சி கழுவி எடுத்து வச்சுட்டு கிச்சனையும் க்ளீன் பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக மறுபடியும் ஒருக்க கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் போய் தூங்கவே போனேன். அப்போ தான் காலையில் எழுந்திரிச்சி குளிச்சுட்டு வந்தோன்னே சாமி கும்பிட முடியும். அந்த நேரத்தில் அதிகாலையில் எழுந்திரிச்சி வீடு கூட்டிகிட்ருக்க தேவையில்ல. அதுக்கப்புறம் மதியம் போல் கூட்டிக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இப்படி தான் அதிகபட்சம் வியாழக்கிழமை போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் வீடியோவில் போகிற வியூஸ் கூட லாங் வீடியோவில் போக மாட்டேங்குது. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லாங் வீடியோவும் பாருங்கள். இதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக வெயிட்டு குறைச்சி தான் ஆகணும். அதை தொடர்ந்து ஸ்டார்ட் பண்ணி போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சாப்பிட்டாச்சு. வருஷக்கணக்கில் டயட் இருக்க மாதிரியே இருக்குது. ஆனால் இந்த தடவை பொங்கலுக்கு போகிறதுக்குள்ளே எப்படியாவது கொஞ்சமாவது வெயிட்டை குறைச்சி ஒரு ஆறு ஒரு எழுபதுக்கு உள்ளே அங்கிட்டு போயிடணும். அறுபத்தி ஒன்பது இந்த மாதிரி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதனால் பாசிட்டிவாக திங்க் பண்ணிவிட்டு பாசிட்டிவாக நடக்கட்டும்னு யோசனை பண்ணிக்க வேண்டியதான். கிச்சனை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நான் போய் தூங்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பீஸ்ஃபுல்லாக காலையில் சாமி கும்பிடணும்னா முன்னேற்பாடு முக்கியம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், thanks for வாட்சிங்.